ஆமா, எந்த மரம் நல்ல உதாரணத்துக்கு சொல்கிறேன், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க 10 விடனால. எந்த மரத்தோட வேரும் 10 அடி 15 அடி கீழே போகாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது வந்து நிறைய பேர் தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. வேர் வந்து விட்டா அது போகுது 500 அடி 600 அடி. டிவியில் ஒருத்தர் பேசுகிறாரு 800 அடி போதான். 800 அடி போய் 800 அடியிலேருந்து தண்ணி அப்படியே பம்ப் போட்டு மேலே உறிஞ்சி செடி அப்படியே வானத்துக்கு அனுப்புது. எதுக்கு அப்படி வளர்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஒன்றும் தெரியலன்னு பேசாமலாம் இருக்கணும். அறியாமை உச்சக்கட்டம்.
அது பரவாயில்ல, வந்தா வரட்டும் ஜனம்.
அதில் அது ஒன்றும் அப்படி முடியவே முடியாது. இப்போ இதில் இந்த பாருங்க வேறு எப்படி இருக்குன்னு.
அடி அப்படியே அடி.
அந்த மரத்தோட மெயின் வேற எங்க இருக்குன்னு பாருங்க. மேக்ஸிமம் கீழே ஒரு இஞ்சி மிஞ்சி போனால் தண்ணி, அதுக்கு கீழே ஒன்றும் எவ்வளோ இருக்கும்?
5 அடி.
ஒரு 10 அடி இருக்குமா? 10 அடி கீழே ஒரு 5 அடி கீழே அது போகாது. என்ன காரணம்னா கீழே வந்து தண்ணி இல்லைன்னு அதுக்கு தெரியும். அதுக்கு நல்லா தெரியும், நமக்கு தெரியும், அதுக்கு தெரியும். நான் ஒன்று நம்ம கீழே யோசிப்போம், அத்தனை அடி ஆழத்தில் தண்ணி இருக்கு அப்படின்னு. பட் அது வேற, அந்த கான்செப்ட் வேற. அங்கே இருக்கிற தண்ணியை வந்து ஷேல் வேற ஏதோ ஒரு இடத்துல நுழைஞ்சி ரெண்டு பாறை இருக்குன்னா பாறைகளுக்கு இடையில அப்படியே தண்ணி வந்து ஸ்டோராகி நின்றுக்கும். ரெண்டு பாறை இருக்குது, இதில் இதை ஓட்ட போட முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய பெரிய மிஷின்ஸ் வச்சு இதில் ஓட்ட போடுவோம். கல்லில் ஓட்டை போட்டு கீழே போய் இந்த தண்ணியை வந்து அது ப்ரெஷரில் இருக்கும் உள்ளே ஏற்கனவே, அப்படியே அடிச்சுட்டு மேலே வரும். ஸோ அப்படி வந்து இந்த ப்ரெஷரில் அது மேலே வரைக்கும் நிற்கும். நீங்கள் அங்கேருந்து உறிஞ்சிட்டே இருப்பீங்க. இப்போ 800 அடியில் 800 அடி யாரும் ஆழமாக அவ்வளோ குழாய் அனுப்புறதில்ல. 800 அடி போட்டு ஓட்டை போட்டு விட்டுட்டு தண்ணியை மேலே வர வச்சு மேலே இருந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இப்போ செடி அந்த வேலையெல்லாம் பார்க்காது. செடிக்கு அந்த வேலை கிடையாது. அதுதான் வேலை, அது 1000 இருக்கு வேலை. அது எல்லா உயிரினத்துக்கும் பிறந்தோம் வளர்ந்தோம்னா அதுக்கு வந்து இனப்பெருக்கம் பண்ணணும், தன்னுடைய சந்ததியை அந்த ஊரில் விட்டுட்டு போகணும். அதுதான் அதோட ஏம், மெயின் ஏமே, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு சாப்பிடணும், அதுக்கு எனர்ஜி வேணும், அதுக்கு பொழுதுபோக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவ்வளோ மட்டும் தான் செய்யும். இதை வந்து வேற போட்டு இழுத்துக்கிட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாது, எந்த மரமும் பண்ணாது. அதனால் அந்த கான்செப்டே கிடையாது. இப்போ இது வந்து சும்மா உங்களுக்கு ஒரு உதாரணம் தான். நிறைய பேர் வந்து ஆணி வேருன்னு ஒன்று இருக்கும். ஆணி வேர், அந்த ஆணி வேர் இப்படி மாறி இருக்கும். நான் முதல்ல ஒரு சாலிடாக ஒரு வேர் வரும், அதுக்கப்புறம் சைடில் தான் வேர் வரும். இது போகும், இப்படியே போயிட்டே இருக்கும். அது போகுது பாருங்க, அது எங்கே இறங்கும் போது தான் போகுது. இது தண்ணி இங்கேயே கிடைக்கிறதுனால கீழே இறங்கிடுச்சு. தண்ணி ஒரு வேளை இல்லாமல் அங்கே தான் தண்ணி இருக்குன்னா இது அப்படி அங்கே வரைக்கும் போயிடும். எங்கே தண்ணி இருக்கோ அதை சென்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கும். டெம்பரேச்சர் வேரியேஷன்ஸை கரெக்டாக ரீட் பண்ணி போகும்.
ஆமா, அது விழுது வேற.
அதான் அதனுடைய மரத்தோட சரி, ஆலமரம் இதில் இப்போ மேலே தொங்குறதுக்கு பேர் விழுது.
விழுது அது.
ஏன் விழுதுன்னு பேர் இருந்துச்சு?
விழுகிறனால.
விழுகிறனால விழுது.
பார்த்து என்ன செய்யுது? விழுது விழுதுதான், விழுது விழுது கீழே விழுதுதான். சரி, ஆலமர விழுதுகள் இந்த சைடில் வந்து அந்த அந்த விழுது வந்து கீழே விழுந்து அது ஒரு மரமாக மாறி இருக்கு இல்லையா உங்களுக்கு? இப்போ இது அப்படியே போய் எவ்வளோ தூரம் போதோ போயிட்டே இருக்கும். இப்போ அடையாறு ஆலமரம் ஒன்று சென்னையில் இருந்துச்சு, பெரிய ஆலமரம். கல்கட்டாவில் ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரம் மட்டும் ஒரு ஆலமரம் 40 ஏக்கர் கவர் பண்ணியிருக்கு. ஒரே ஒரு ஆலமரம் சுற்றிலும் 10,000 விழுதுகளுக்கு மேலே கீழே இறங்கியிருக்கா. பெரிய மரம் இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. வேர்ல்டு லார்ஜஸ்டாக தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு சாலிடான மரம். இதே வந்து நான் சொன்ன அதே கீஸ்டோன் கான்செப்டில் வச்சுக்கலாம். இதோடைய பழத்தை சாப்பிட்ற கிட்டத்தட்ட ஒரு 40 வெரைட்டி அனிமலும் பறவைகளும் இந்த மரத்தை நம்பி இருக்குது. இப்போ இதில் ஒரு மரம் காலி ஆகிடுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சாப்பாடை பூரா காலி பண்ணிடும். சாப்பாடு காலி பண்ணி விட்டாச்சுன்னா அடுத்து இது எங்கே போகும்? இப்போ நத்தம் ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஆலமரங்களை வெட்டிட்டாங்க. ஆலமரத்தை நம்பி இருக்கக்கூடிய மரத்திலேயே வாழக்கூடிய பறவைகள் நிறைய, அர்போரியல்னு சொல்லுவாங்க.
Enough, enough.
மேலே இருக்கக்கூடிய பறவைகள் அந்த மரம் காலி ஆயிடுச்சுன்னா அது என்ன பண்ணும்? நான் ஒரு தடவை ஒரு ஒரு பேடை பார்த்தேன், தரையில் உட்காந்துருக்கு. கீழே பார்த்துருக்கவே முடியாது. அது எத்தனை நாள் தாக்கு பிடிக்கும் அந்த சூட்டுக்கு? ஒரு நாள் செத்து போயிடும். அவ்வளோதான். செத்துச்சுன்னா அப்போ அந்த அதோட அந்த ஜென்ரேஷனே காலி.
சார் இப்படி தான் நிறையா இப்போ இடத்த கொண்டிருக்காங்க. அதை பற்றி ஒரு ஸ்டடியே இல்லை நம்ம ஊரில். அதை பற்றி இந்த மரம் வந்து வெட்டினாங்க, அதனால ஆஃப்டர் இம்பாக்ட் என்ன இருக்குன்னு சொல்லி ஒருத்தரும் ஸ்டடி பண்ணல, யாருமே பண்ணல. பட் பண்ணியிருக்கணும். இப்போ ரோடை போட போகிறாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, வெளிநாடுகள்லாம் ரோடு போட போகிறாங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல ஒரு இம்பாக்ட் அசஸ்மெண்ட் சர்வே ஒன்று ஓடும். அதுக்கு பேர் இஏ சர்வேன்னு சொல்லுவாங்க, என்வரன்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட். இந்த மரங்களெல்லாம் வெட்டினா இந்த இடத்துக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு சர்வே பண்ணுவாங்க. இவ்வளவு மரம் வெட்டியிருக்கு, ஒரு மரத்துக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு மல்டிப்ளை பண்ணி பெரிய ஃபிகராக கொண்டு வந்துருவாங்க. அவ்வளோ பெரிய இதை சொல்லும் போது ரோடு போடுறவனு தயங்கிடுவான், வேண்டாம் விடுறான்றாங்க, அந்த அளவுக்கு போயிடுவாங்க. பட் அப்படி இங்கே யாருமே பண்ணலை, அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. ஒருத்தன் வந்து இப்போ மரத்தை அப்படி பார்க்கும்போது எவ்வளோ தேரும் தானே பார்க்குறோம். இப்போ காடுகள் அழிப்பு, காடுகள் அழிந்தன, தீயிட்ட தீயில அழிஞ்சுது. பேப்பரில் எப்படி போடுறான், 5 கோடி பெருமானம் உள்ள மரங்கள் அழிந்தன, 5 கோடி ரூபா பெருமானம் உள்ள, எப்படி கணக்கு போட்டாங்க, அது எப்படி போட்டிருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. இது அப்படி சொன்னால் தான் நம்ம மக்களுக்கு பிரம்மாண்டம் புரியுது. எதையுமே இன் டேர்ம்ஸ் ஆஃப் மணி பேசினோம்னா தான் ஓ அப்படின்னு பயங்கரமாக புரிஞ்சுக்கலாம். பட் அப்படி இல்லை, உலகத்தை நம்ம அப்படி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உலகத்தை மணியில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு முடிவே கிடையாது. அப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறது? கடைசிக்கு ஒரு நாள் நிழலுக்கு மரம் தேடி அலையணும். பொட்டல் காடை இப்போ எல்லாத்தையும் வெட்டிட்டோம்னா வேற என்ன பண்ணுறது? ஸோ மரங்கள்
அமேசான் காடு எரிஞ்சிச்சு சார். அமேசான் காடு.
எரியறது வேற, வெட்டுறது வேற. நீங்கள் ஒரு நாளைக்கு சில ஆயிரம் ஹெக்டேர்ஸ் அங்கே காலி ஆகுது. இந்தியா மாதிரி கிட்டத்தட்ட 3 மடங்கு பெருசு அது. இந்தியா மாதிரி 3 மடங்கு.
அமேசான் காடு.
ஆமாம், ஒரு நாளைக்கு சில ஹெக்டேர் காலி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வண்டி இன்னும் வெட்டிகிட்டு இருக்காங்க. அது என்ன செய்ய யாரும் அதை ஒருத்தரும் கேட்கல. வெளிநாடுகள் தலையிட்டு அவங்க நாட்டுக்காரன் என்ன சொல்கிறான், நீ உங்கள் நாட்டெல்லாம் முன்னேற்றிட்டல, நான் எங்கள் நாட்டை நான் எப்படி முன்னேற்றுறது, நீ இதெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கள் நாட்டை இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலையை பாருங்கங்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இவ்வளோ இது இருக்குப்பா. முக்கியமாக அமெரிக்கா வந்து என்ன பண்ணுது, அமெரிக்காவினுடைய நார்தன் போர்ஷன் ஃபுல்லாக சும்மா கிடக்குது.
அந்த சைடு போயிட்டு.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மரம் இதுவாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதெல்லாம் எக்ஸ்ப்ளைன் பண்ணாமல் அவன் என்ன பண்ணுறான், ஆப்பிரிக்காலையும் அங்கேயும் இங்கேயும் போய் கையை வச்சு அவனோட சுரண்டி அவனோட அடித்து ஈரானுக்கு போ, ஈராக்குக்கு போ, லிபியா போ, எகிப்துக்கு போ, இவன் போய் அவனை தான் சண்டை போட்டு நடக்கிறாங்க. இப்போ வெறும் பெட்ரோலுக்கு தான் போய் அங்கே போய் சண்டை போட்டு அவனை ஒழிக்கிற ஈரானில் ஈராக்கில் என்ன பண்ணாங்க, ஈரானில் எல்லாத்தையும் ஒழிக்கிறெல்லாம் ஒழிச்சுட்டு எல்லாம் குண்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கடைசியில் அவன் சொன்னது என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் நான் ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றேன், எனக்கு இவ்வளோ பெட்ரோல் முக்கியம். ரைட்டுப்பா, உக்ரைனில் இதாக தானே, உக்ரைனும் பக்கத்து நாடும் சண்டை ஓட்டுருக்கு. உடனே அமெரிக்கா இடையில போகிறாங்க, உள்ளே நுழைஞ்சு நான் உனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுக்குறேன், உன் பெட்ரோல் லிட்டர்லாம் எனக்கு எழுதி கொடு.
கனிமத்தை பூரா கொடு, கனிமத்தை பூரா கொடு.
என்ன கொழுப்பு இருந்தால் கேட்க முடியும் ஒருத்தன் அப்படின்னு. எத்தனை செஞ்சுட்டு இருக்காங்க, இது எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா நாடுகளுக்கும் இப்படி ஒரு சின்ன ஒரு இக்கனா ஒன்று இருந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அவர் எதிர்த்து வேட்டி விட்டார். நீ கனிமத்தை கொடுக்க மாட்டேன், நீ போகிற நிப்பாட்டே வேணாம் போய்.
சார், இப்போ இந்த மாதிரி சொன்னீங்களா, தண்ணிங்கிறதுனா இந்த வேறு இருந்திருக்கு, ரொம்ப
ஆமாம்,
ஆமாம்,
ஆழமாக போய் இப்போ ஊருக்கு நிறைய பார்க்குறோம், அரச மரங்கள் நிறைய முக்கியம் பார்க்குறோம்.
சரி
சுற்றி சிமெண்ட் போட்டிருக்கோம், அல்லது கல் வச்சிருப்பாங்க, தண்ணி உள்ள இருக்க வாய்ப்பு இல்லை, மேலே தண்ணி டைம்லாம் தண்ணி உள்ள போகாது.
ம். ம்.
அது எப்படி உயிர் வாழுது?
சரி. இல்லை, அது உள்ளே போய் பார்த்துக்கோ. நீங்கள் தண்ணி வந்து ஆக்சுவலாக தண்ணீரோட நேச்சர் என்ன, அது எங்கே ஒரு ட்ராப் விழுந்துச்சுன்னா அது எல்லாம் எந்த ஆங்கிள் வேணாலும் போகும்.
கீழே இருக்கு ஈரத்து.
இறக்கம் இருக்கிறது கிராவிடேஷனல் ஃபோர்ஸை மையப்படுத்தி எங்கே வேணாலும் மூவ் பண்ணும்.
ம்.
இப்போ மேலே நீங்கள் மூடிடுறீங்க, இங்கே இறங்குற தண்ணி இங்கே வரைக்கும் போகலாம், அல்லது இது போய் அங்கே எடுத்துக்கலாம்.
மழை காலத்துல
வேறு கீழே போயிடும்.
உள்ள சிமெண்ட்டு தாரா இருக்குல்ல, அப்ப அங்க தண்ணி உள்ள போக வாய்ப்பு இருக்காது இல்லையா?
வேர் வந்து கீழே இல்லை, வேர் இப்போ இதுலேருந்து இறங்குற வேர் சைடில் போயிட்டே இருக்கும், இது அங்கே வரைக்கும் போயிருக்கும். தண்ணி எங்கே கிடைக்குதோ அங்கே போகும், போய்கிட்டே இருக்கும்.
அது எங்க தண்ணி இருக்கோ அங்க வரைக்கும் போகும்.
அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆனாலும் போகும்.
பூமிங்கிறது ஈரமாக தான் சார் இருக்கும்.
இன்னும் வேப்ப மரம் வந்து ரொம்ப டேஞ்சர் இல்லை சார்.
கீழே இறங்காது, அவ்வளோதான்.
கீழே சைடில் அங்கிட்டு.
கீழே இறங்காது ஒழிய சைடு.